Assalamualaikum. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் இங்கே நல்லா இருக்கிறோம். ஸோ இன்றைக்கி வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா Sunday special. So Sunday ஸ்பெஷலில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து சுவரொட்டி. இது எங்கள் அம்மாவோட மசாலா. ஸோ இந்த மசாலா போட்டு தான் நான் எப்போவுமே வந்து ஈரல், சுவரொட்டி எல்லாமே வந்து நான் செய்வேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், தேங்காய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, மிளகு சீரகத்தூள், கொஞ்சோண்டு மிளகாய் தூள், இது எல்லாத்தையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுட்டு வெறும் கொத்தமல்லி மட்டும் சாப் பண்ண கொத்தமல்லியை போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த அரைச்சி வச்ச மசாலாவை அதை போட்டு கொஞ்சம் அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இதே மசாலாவில் நான் சொன்ன மாதிரி நீங்கள் இந்த ஈரல் இதெல்லாம் செஞ்சு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த சுவரொட்டி வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 1 இல்லைன்னா 2 இருக்கும். ஆமாம், 2 சுவரொட்டி. இதை நல்லா க்ளீன் பண்ணி தோல் உரித்து க்ளீன் பண்ணிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ அதையும் வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து நல்லா இதோட பரட்டி விட்டுடலாம். இப்போ மிக்சியில் நம்ம ஃபைன் பேஸ்ட் அரைச்சோம் இல்லையா, ஸோ அந்த மிக்சிலே கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்து அதை அலசி இதில் சேர்த்துருக்குறேன். ஒரு 10 to 15 minutes இருக்கும். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது. கொஞ்சம் வந்து ஒரு முக்கால் பதத்தில் வந்து வெந்திருக்கு. இது வந்து இன்னுமே கொஞ்சம் வந்து வேகணும், இல்லைன்னா சாப்பிடும்போது ஒரு மாதிரி ரப்பர் கன்சிஸ்டன்சியில் இருக்கும். உங்களுக்கு கிரேவி கன்சிஸ்டன்சியில் வேணும்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நல்லாவே வந்து வெந்திருக்கு. எனக்கு வந்து கொஞ்சம் ட்ரையாக வேணும் அப்படின்றதுக்காக இன்னும் கொஞ்சம் நேரம் நான் அடுப்பில் ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த அளவுக்கு நான் வந்து ட்ரை ஆக்கி எடுத்துக்கிட்டேன். இது உண்மையிலே உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது, எல்லாருக்குமே தெரியும். ரத்தம் வந்து நிறையா அதிகரிக்கும். ஸோ எனக்கு வந்து ஹெச்பி லெவல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறனால நான் வந்து இன்றைக்கி அதை சமைச்சேன். ஸோ நெக்ஸ்ட்டு ரெசிபி பார்த்தீங்கன்னா பீஃப் கோலா. இதோட வீடியோ வந்து நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஸோ இது எல்லாத்தையுமே இப்போ நம்ம போய் டீப் ஃப்ரை வந்து பண்ணிட்டு வந்துடலாம். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலில் பார்த்தீங்கன்னா ஃபுல் வந்து பீஃப் ரெசிபி தான். எல்லாமே வந்து சூப்பராக இருந்தது. அண்டு அந்த வெறும் ஒயிட் ரைஸில் வந்து அந்த கிரேவியை போட்டு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், டேஸ்ட்டு வந்து அல்டிமேட்டாக இருக்கும். அதை அடிச்சுக்கிறதுக்கு வேறு எந்த இதுவுமே கிடையாது. அதே மாதிரி இந்த கோலாவும் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக அண்ட் சாஃப்டாக இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக அண்ட் ஜூஸியாகவும் இருந்தது. வெளியில் பார்க்கும்போது லைட்டாக, ரொம்ப கிறிஸ்பியாக இல்லை, லைட்டாக கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து ஜூஸியாகவும் இருந்தது. அண்ட் ரொம்ப வந்து எம்மியாக இருந்தது. அந்த ரெசிபியை பார்த்துட்டு நீங்கள்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்கிட்ட சொல்லுங்கள். அண்ட் அப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங் ஒரு 4 o'clock போல் ஒரு ஸ்நாக் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே பீஃப் கீமா தான் நான் எடுத்துருக்கேன். இது வந்து சும்மா ஒரு கொஞ்சோண்டு வந்து ஒரு சின்ன மசாலா வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். என்ன அப்படின்னா ஒரு மிக்சியில் வந்து இஞ்சி, பச்சை மிளகா, மிளகு சீரகத்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள், கொத்தமல்லி இதை மட்டும் போட்டு நல்லா அரைச்சிட்டு இந்த கீமாவை வந்து எண்ணெய் விட்டு அதில் கொஞ்சோண்டு பெருங்காயம் போட்டு பேனில் இந்த கீமாவை ஆட் பண்ணி உப்பு ஆட் பண்ணி அந்த மசாலாவை ஆட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்டஃப் வந்து ரெடி ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ப்ரெட் ஸ்லைஸை எடுத்து தண்ணியில் வந்து டிப் பண்ணிட்டு நல்லா வந்து பிழிஞ்சு எடுத்துக்கணும். நல்லா ஸ்குவீஸ் பண்ணிக்கணும். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. அதில் பார்த்திங்கன்னா நல்லா பிழிஞ்சு எடுத்ததுக்கப்புறமா நடுவில் வந்து அந்த பீஃப் ஸ்டஃப் இருக்குது இல்லையா, அந்த ஸ்டஃப்பை கொஞ்சமாக வச்சு நம்ம வந்து நல்லா ஒரு பால் மாதிரி நம்ம வந்து பண்ணிக்கலாம். அதை நீங்கள் வந்து பால் பிடிக்கும் போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸஸாக இருக்கிற வாட்டர் எல்லாமே வந்து வெளியில் வந்துடும். ஸோ நீங்கள் வந்து தண்ணியாக இருக்கே, வாட்டரியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஃபீல் பண்ண வேணாம். ஸோ இந்த மாதிரி உருண்டை பிடிக்கும் போதே உங்களுக்கு வந்து தண்ணியெல்லாம் வெளியில் வந்துடும். அங்கங்கே வந்து உங்களுக்கு ஓப்பனாக இருந்ததுன்னா அதை வந்து நீங்கள் உங்கள் கையாலே வந்து சரி பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் வந்து இப்படியே தான் நான் வந்து டீப் ஃப்ரை பண்ண போகிறேன். நீங்கள் வேணும்னா ஒரு மைதாவில் கோட் கொடுத்துட்டு ப்ரெட் க்ரம்ஸ்லையோ இல்லை ரவாலையோ இல்லை அந்த சேமியாலையோ நீங்கள் வந்து இது பண்ணிட்டு நீங்கள் வந்து டீப் ஃப்ரை பண்ணலாம். அதுவுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அட் the same time என்னைய மாதிரியே ஆர்வ கோளாறாக வந்து எல்லா பால்ஸையும் வந்து எண்ணெயில் தூக்கி போட்டுறாதீங்க. ஒரு 2 3 அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து டீப் ஃப்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி மொத்தமாக போட்டால் என்ன ஆகும்னா அந்த பால்ஸ்லாம் வந்து கொஞ்சம் அன்ஷேப்டாக வரும். நீங்கள் ஒரு 2 3ன்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் ஃப்ரீயாக இடம் விட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கன்னா நான் பால்ஸ் வந்து இது பண்ணும்போது அழகாக இருந்ததுன்னு, பட் நான் எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக ஆர்வ கோளாறில் போட்டனால ஷேப் வந்து கொஞ்சம் அன்ஷேப்டாக வந்துருச்சு. நான் வந்து கோட்டிங்லாம் எதுவுமே கொடுக்கல, நான் அப்படியே தான் டீப் ஃப்ரை பண்ணேன். அதுக்கே வந்து வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருந்தது. அந்த உள்ளே நீங்கள் அந்த ஸ்டஃப்பை பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த ப்ரெட்டோட நல்லாவே வந்து ஜெல்லாக இருக்குது. பார்க்குறதுக்கும் சூப்பராக இருக்குது. அண்ட் டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்தது. நீங்கள் இதே மெத்தடில் நீங்கள் வந்து சிக்கனில் செய்யலாம், மீல் மேக்கரில் செய்யலாம், பொட்டேட்டோவில் செய்யலாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஈவினிங் ஒரு 6 o'clock போல் ஒரு டெசர்ட், ஐ மீன் ஒரு ஸ்வீட் ட்ரிங்க்குன்னு சொல்லலாம், இல்லை ஸ்மூத்தின்னு சொல்லலாம். மேங்கோ அண்டு ஜவ்வரிசி சாகோ வச்சு செஞ்சது செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. சூப்பராக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். இதுதான் என்னோடய Sunday special, Sunday vlog எப்படி வேணாலும் சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். அண்ட் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறந்து.